அன்புக்குரியவர்களே, நம்முடைய நாட்டில் ஏழைகளுக்கு உணவு தருவது என்பது பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொல்லி சென்றிருக்கிறார்கள். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். உண்ணும் போது ஒரு கைப்பிடி யாவர்க்கும் ஆம் என்றும் சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பது சாதாரணமாக நம்முடைய இந்திய மனப்பான்மையிலே ஊறிய ஒன்று. கிறிஸ்தவர்களாகிய நாமுக்கு இன்னும் அதிகமாக அது முக்கியமானதாக வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு இப்படி நலிந்தவர்களுக்கு அவர்களை பட்டினியை அனுப்பிவிட்டால் சோர்ந்து போவார்கள், தளர்ந்து விடுவார்கள், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று புதுமைகள் செய்வதை பார்க்கிறோம். நம்முடைய கிறிஸ்தவ பழக்கத்தில் தவக்காலத்தில், குறிப்பாக பரிசுத்த வாரத்தில் அசனம் என்று சொல்லி ஏழைகளுக்கு உணவளிப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்தோம். அதை இன்னும் தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். இன்னும் சிறந்த வகையிலே செய்ய வேண்டும். தனிப்பட்ட முறையிலும் நாம் செய்ய வேண்டும். நம்முடைய பங்கு அளவிலே கூட நலிந்தவர்களுக்கு, ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கான ஏற்பாடுகள், அன்னதானம் ஏற்பாடுகள் எல்லாம் செய்வது எவ்வளவோ நல்லது. இப்படி செய்யும் பொழுது கடவுள் நம்மை ஆசி வழங்குகிறார். எப்படி நமக்கு ஆசி வழங்குகிறார் என்றால், அந்த 5 அப்பங்களை 5000 பேருக்கு கொடுத்த பிறகு மீதியாக 12 கூடைகளிலே சேமித்து வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நாம் பிறருக்கு உணவளிக்கும் போது நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பது உண்மை என்று உணர்ந்து இந்த தவக்காலத்தில் அப்படி ஏழைகளுக்கு உணவளிப்பதை நாம் ஒரு புதிய வழக்கமாக ஏற்படுத்திக் கொள்வோம்.